ஆனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டீங்க. எதுனா பேசிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் இங்கே வந்திருக்க அத்தனை பேரும் கண்டிப்பாக அந்த இன்விடேஷன் பார்த்துருப்பீங்க. அதில் தெளிவாக போட்டிருக்கோம், டாப் லீடர்ஸ் போட்டிருக்கோம், கரெக்டுங்களா? அப்போ வந்து நாம் அந்த இன்விடேஷன் ஏன் வந்து பிஸ்னஸ் மீட்டிங் போடாமல் டாப் லீடர்ஸ்னு போட்டோம்னா, இந்த இன்னைக்கு மீட்டிங் வந்து நிறைய லீடர் இருக்காங்க. இங்கே சென்னையில் எடுத்துக்கிட்டாலே ஆயிரக்கணக்கில் இருக்காங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நாம் இன்வைட் பண்ணிக்கிறது டாப் லீடர்ஸ் மட்டும், செலக்டட் லீடர்ஸ் மட்டும் இன்வைட் பண்ணிக்கிறோம். இன்னும் வராங்க. பட் நாம் வந்து 5க்கு போட்டாலும் இந்தியனோட ஸ்ட்ரெச்சபிள் டைமு, அதுக்காக ஒரு 6 o'clock start பண்ணுறோம். கண்டிப்பாக நிறைய மீட்டிங் நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயங்க லைஃப்பில் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய கம்பெனி பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அஸ் அ லீடர், அந்த லீடரான குவாலிட்டி கொஞ்சம் மிஸ் ஆகாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்றைக்கி நாளை சிறப்பாக நம்ம பண்ணுவோம். எல்லாத்துக்கும் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுக்கு முதல்ல நம்ம அர்ப்பணிக்க வேண்டியது கடவுளுக்கு. அதனால எல்லாம் ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் ஏஞ்சி நின்று கடவுளுக்கு வந்து சைலண்ட் ப்ரேயர், நம்ம மனசார ப்ரேயர் பண்ணிட்டு இந்த நாளை தொடங்குவோம். நீ வந்து வார வாரம் வந்து உங்களுக்கு இவ்வளோ இன்கம் வரும் அப்படி சொல்லும் போதும் நம்மளுக்குன்னு ஒரு கனவை விதை போட்டுட்டு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். Yes sir, no sir? Yes. நம்மளோட கனவை விதை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிருப்போம். பட் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் கம்பெனி இருந்து மாறி இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி, கிரிப்டோ அப்படின்னு இந்த மாறி மாறி போய் நாமளும் அதுலேயும் ஓகே இதுலேயும் நாம ஜெயிக்கணும்னு போயிருப்போம். அந்த இடத்துலையும் கசப்பான அனுபவம் இருந்திருப்போம். கடவுள் திருப்பி காட்டுறாரு, எப்பா உன் வேர்வை சிந்துனா உனக்கு பிளஸ்ஸிங் கிடைக்கும், உன் வேர்வை சிந்துச்சுன்னா அது உனக்கு இன்கமாக மாறும்ட்டு திருப்பி நிறைய பேர் ப்ராடக்ட் கம்பெனி வந்திருக்காங்க. அதில் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளா ஈஸியா ப்ராடக்ட்டும் சரி.
இங்கே இருக்கிற யாருமே வந்து புது ஆட்கள் கிடையாது. நிறைய துறைகளில் இருந்திருக்கீங்க, இருக்கீங்க. எனக்கு வந்து இதை எப்படி சொல்கிறதுனே தெரியல சார். நான் ரொம்ப மன வலியோட சொல்கிறேன். நேற்று வந்தாருங்க இவர், ரூம் கவுன்சிலிங்லாம் பண்ணிட்டு இந்த கல்யாண மண்டபத்துக்குள்ளே வந்து நம்ம ஆட்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கட்டுறதெல்லாம் இவர் தான் சார். 1.5 வருஷம் கம்பெனி ஃபார்ம் ஆயிருக்கு. திருப்பூரில் மீட்டிங் முடிச்சுட்டு வராரு. மாசமாக நான் எங்களோட பேசிகிட்டு இருக்கேன், ட்ராவலிங் பண்ணிட்டு இருக்கேன். அவசரப்பட்டு எடுத்து தவறாக போயிடக்கூடாதுன்றதுக்காக நிறைய விஷயங்கள் கேட்டு நான் இது வரைக்கும் எந்த கம்பெனி எம்டிக்கிட்டே நான் பேசுனதே கிடையாது, கேட்டதே கிடையாது. இன்னொன்று, நம்ம ஒரு எம்டியை பார்க்கறதுன்றது வந்து ஏதோ இன்னைக்கு பந்தா கேன்சல் கிடையாது. நிறைய கம்பெனி இருக்கு, எம்டி இருக்கான்னு பேரை சொல்லி கூட நம்ம பார்த்தது கூட கிடையாது. இவர் நெட்ஒர்க்கில் இருந்து தான் இந்த கம்பெனியை துவக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 23ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. 2023 வந்து ஃபார்ம் ஆகி படிப்படியாக வளர்ந்துருக்கு. இப்போதான் 1.5 வருஷமாக இதை வெளியில் கொண்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. இது ஃபர்ஸ்ட் மீட்டிங் சொன்னாங்க. வார வாரம் புதன்கிழமை எங்கள் மீட்டிங் கன்ஃபார்ம், இது மாற்றமும் கிடையாது. அது மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஆனால் இது முதல் இதுன்றதுனால தான் நான் சாரை வந்து ஒரு குத்து விளக்கு ஏற்றி இதை ஒரு பெரிய ஒரு வெற்றிகரமாக ஒளி விளக்கோட நம்மளுடைய வாழ்க்கையும் எதிர்காலமும் வரக்கூடியவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் கேட்டுக்கிட்டு இந்த குத்து விளக்கு அவர் ஏற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார் மிஸ்டர் சதீஷ் சார் வந்து ஒரு நிமிஷம். மிஸ்டர் சதீஷ் கம்பெனியோட சீஃப் அசோசியேட் டைரக்டர், கம்பெனியோட associate director mister Satish sir.
அசோசியேட் டைரக்டர் அடுத்தவர்
அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டீமாக ஒரு நம்ம டீம் எல்லாமே ஒரே வந்து சக்ஸஸ் அசோசியேஷன் நம்ம எல்லாமே ஒரு பேர் வச்சு நான் சாரு எல்லாமே மிஸ்டர் காஜா பாய் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டேஜ் சார். ஓகே, இன்னொருத்தர் யார் சார்?
இன்னொருத்தர் தர்கா போயிருக்காரு, ஷேக் தர்கா போயிட்டாரு.
வேற எல்லாம் அவர் தர்கா போயிட்டாரு. ஓகே, இப்போ உங்களோட பிளஸ்ஸிங்கோட ஒரே நிமிஷம் நம்ம விளக்கேற்றி இந்த இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ப்ளீஸ் சார், கொஞ்சம் ப்ளீஸ் சார். ஆமாம் ஆமாம்
இல்லை சார், ராகுல் சார், எல்லாரும் ஒரு நிமிஷம் எழுந்து எல்லாரும் ஒரு ப்ளஸ் பண்ணுங்க.
சார், கொஞ்சம் ஏஞ்சிக்கலாம் சார், ஒரு நிமிஷம் வச்சுக்கலாம், ஒரு நிமிஷம் வச்சுக்கலாம்.
எல்லாருமே பிரார்த்திக்கோங்க, இது நல்லா வரணும். இந்த அனைத்து சீரியலோட சதீஷ் சார் நீங்க
சதீஷ் சார்
ஷாம் சார் நீங்கள்
எனக்கு வாலி சார் எடுத்துக்கோங்க. வாங்க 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 வாங்க.
ஒரு நிமிஷம்.
அப்படியே
ஓகே, ஆஃப் பண்ணு. ஓகே,
வச்சுட்டாங்க, அப்படியே வச்சுட்டாங்க, அதனால ஃபுல்லாக.
ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஈவெண்ட்டாக டக்கு டக்குன்னு போவோம். கம்பெனியோட ப்ராடக்ட்னா பிஸ்னஸ் பிளான்.
எல்லோருக்கும் என்னுடைய இனிய பணிவான மாலை வணக்கத்தை நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இது வரைக்கும் ஃபோனை பார்த்தோ நோட்டை பார்த்தோ கிளாஸ் எடுத்ததே கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் முதல் தடவை பண்ணுறோம். இதில் ஏதோ சின்ன தவறுகள் எதுவும் வந்துடக்கூடாது, அப்படியே வந்தாலும் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால சார் ஒரு பிபிடி அமைச்சிருந்தாங்க. அந்த பிபிடியை பார்த்து தான் இப்போ நான் எல்லாம் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் நம்ம இதுலேருந்து போவோம். முதல் படியாக இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா திரு விஸ்வநாதன் சார் வந்தாங்க இல்லையா, அவங்க தான் எம்டி. கிட்டத்தட்ட 1.5 இயராக கம்பெனி ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஆம்பூரில் இந்த கம்பெனி இருக்குது, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கம்பெனி இருக்குது. நான் வந்து கடந்த ஒரு ஸ்கூலில் இந்த அளவுக்கு நான் எப்போவுமே வேதனை போட்டு அல்லது நீண்ட ஆராய்ச்சிகளுக்கு பிறகு, நீண்ட தேடலுக்கு பிறகு, தீர்க்கமாக யோசித்த பிறகு இன்றைய தேடல் எல்லாருக்கும் பல ஆயிரம் கோடி, பல நூறு கோடி கோடி வாயை திறந்தால் நம்ம இப்போ கோடி கணக்கில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாம் தெருக்கோடியிலிருந்து தான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
எல்லாருமே டீ கடையில் நின்று பேசிட்டு யாராவது காசு கொடுப்பாங்களான்னு சொல்லி நவுந்துடுறாங்க. எல்லாருமே ஹோட்டலுக்குள்ளே போகும்போது எல்லாரும் போட்டுன்னு கடைசியால் உள்ள நுழையிறாங்க. இது உண்மையாக சொன்னால் கோபம் வரும். ஆனால் பேசுறத இன்க்ளூடிங் மைசெல்ஃப். என்ன காரணம்னா, நம்ம அந்த நிலைமையில நம்ம யாருமே இங்கே இருக்கிற யாருமே 20 வயசு இல்லைங்க, இங்கே இருக்கிற யாருமே 30 வயசு இல்லைங்க, இங்கே இருக்கிற எனக்கு தெரிஞ்ச யாரும் 40 வயசு இல்லைங்க. எல்லாருமே எபோவ், எனக்கு தெரிஞ்ச அபோவ் 40 இயர்ஸில் இருக்கும். அப்போ எப்போதான் இதுக்கு ஒரு விடிவு, எப்போதான் இதுக்கு ஒரு முடிவு? ஒரு மனைவி மக்களோட ஒரு சினிமாவுக்கு போகிறதில்ல, ஒரு டூருக்கு போகிறதில்ல, ஒரு கோயிலுக்கு போகிறதில்ல, விசேஷங்களுக்கு போகிறதில்ல. ஞாயிற்றுக்கிழமையில கூட நம்ம போயிட்டு இருக்கோம், சுற்றிட்டு இருக்கோம், ஃபீல்டு பேசிட்டு இருக்கோம். 24 மணி நமக்கு எதை தவிர சிந்தனை அண்ணன் தம்பி ஃபங்க்ஷன் கூட போகிறதில்ல. அப்படி தான் நம்ம உயிரை கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இதில் சொல்கிறோம் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம், அதில் சொல்கிறோம் பாசிட்டிவ் இன்கம்லாம் சொல்கிறோம். ஆனால் எவ்வளோ துயரப்படுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ நம்ம தியாகம் பண்ணுறோம் அப்படின்னு. நான் எங்கே இருந்தாலும் அங்கே இது கூட பாருங்க, எடுத்தேன் உடனடியாக பயந்து யாருமே இல்லாமல் கேட்டாங்க, என்ன சார் ஒன்றா சத்தியமாக நாங்கள் ஐடியா போடல, இன்னைக்கு தான் பண்ணலாம் செட் பண்ணுறோம், இன்றைக்கே மீட்டிங், நாளைக்கே ஜூம். நான் இப்படி பண்ணாதான் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியுன்றதுனால தான் இதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இது ஜென்ஸ் கிட்டேன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. 2700 ரூபாய் கொடுத்து நான் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து லேடிஸ் கிட்டு அப்படின்னு. ரவி ஓ 2023ஆம் ஆண்டு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ஹெட் ஆபீஸ் HO Ranipet, Vellore மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. அங்க இருக்க ராணிப்பேட்டை தான் ஹெட் ஆபீஸ். இதனுடைய எம்டி பேர் மிஸ்டர் விஸ்வநாதன். இப்போ வந்திருக்காரு பாருங்க. இப்போ அவர் தான் குத்து விளக்கு ஏற்றிருக்காரு. இவர் வந்து நம்மளோட நெட்வொர்க்கர் தான். இவர் ஒரு பணக்காரத்தில் வந்திருக்கேன், நான் பண்ணையாரு, நான் ஜமீன்தாரு, எங்களுக்கு ஏகப்பட்ட ஏக்கர்ல கம்பெனி எங்க இருக்கு தெரியாது, அட்ரஸ் எங்க தெரியாது, எம்டி எங்க இருக்கு தெரியாது, போன் நம்பர் எங்க இருக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. என்ன ஒருத்தர் சேர்த்து விட்டா நான் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான் சார். இங்க நாங்க ஒரு முடிவோட தான் சார் பண்றோம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஈச் அண்ட் எவ்ரிபடி முதல்ல தெளிவுபடுத்து கத்து கொடு, அவங்களே பண்ணட்டும், நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவோம். முதல்ல தெளிவாகட்டும் சார். கரெக்டா இல்லையா? நாங்க அப்பதான் பேச முடிவு பண்ணிருக்கோம். அதனால தான் நான் வார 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 ட்ரைனிங் ப்ரோக்ராம் 10 பேர் விட்டோம், 4 பேர் விட்டோம், ஈவன் ஒருத்தர் கூட ஒருத்தர் தெளிவுபடுத்துங்க. இங்க பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோ, 18,000 ரூபாய் ஒரு நாளைக்கு எப்படி வரும்னு கேட்டா அதை உங்களுக்கு சொல்ல தெரிந்தால் வெற்றி உங்களுக்கு சாத்தியம். பிசினஸ் கண்டிப்பா நடக்கும் சார். ஓ, இவர் சொல்றது கரெக்ட், 18,000 ரூபாய் வரும். ஏதோ எதுவுமே இல்லை. சாதிப்பதற்கு, சம்பாதிப்பதற்கு, கார் வாங்குவதற்கு, பணக்காரர் கோடீஸ்வரன் ஆவதற்கு, வாட்டாளர் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தேவை 2 பேர். அந்த 2 பேரை சொல்லிக் கொடுத்து கற்றுக் கொடுத்து வழிநடத்தி முறைப்படுத்தி அவர்களை சம்பாதிக்க வைத்தால் அவர்களை இந்த துறையில் பீடு நடப்படுவீர்கள். ஒன்று வெற்றியாளர் அல்லது வெற்றியாளரோடு சேர்ந்தது. இதுதான் வெற்றி. வெற்றியின் ரகசியம் தான் சார். சினிமா வட்டம், அரசியல் ஆட்சி, இலக்கியத்துறை, ஆன்மீகத்துறை எல்லா இடத்துலையும் பாருங்க. ஒன்று அவன் வெற்றியாளர் வெற்றியாளரோடு சேர்ந்திருப்பான். கட்சியில கூட பாருங்க. சில சார், நான் எங்கேயுமே சத்தியம் பண்ணதே இல்லை. இன்னைக்கு நான் சத்தியம் பண்றேன் சார். இந்த நெட்வொர்க்ல இதுல சம்பாதிக்கணும்னா இனிமே நான் நெட்வொர்க்கே பண்ண மாட்டேன் சார். நான் முடிவு பண்ணிட்டு தான் சார் இறங்குறது. யாரும் என்ன தவறாவே எடுத்துக்காது. தெளிவா முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இனிமேல் யாரையும் நம்பியெல்லாம் நம்ம பிசினஸ் பண்ண போறதே கிடையாது.
நம்மளே பண்ணணும், நம்மளே பார்க்கணும், நம்மளே கேட்கணும், நம்மளே சொல்லணுன்ற நிலைமையை மாற்றி எல்லாரோட சேர்ந்து 3 நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் இந்த முடிவு பண்ணுறோம். அன்னைக்கு இவங்க இவர் பண்ண மாட்டார்னு முடிவோடு இருக்காங்க. கேட்பாருங்க, இதில் உட்காந்து பண்ணுற முடிவில் தான் இருக்கேன்னு சொல்லி அப்போ தான் உங்களுக்கு நான் எல்லாத்தையும் புரிய வச்சு கூப்பிட்டு லீடர்ஸ்லாம் உட்கார வச்சு டிஸ்கஸ் பண்ணி உடனே இப்படி பண்ணலாம் சொல்லி நேற்று இந்த ரூம் போட்டு நேற்று முழுக்க நேற்று வந்தார் சார். நேற்று மத்தியானம் முருகன் கோயில் ரோட்டில் நேற்று வந்து ரூம் கவுன்சிலிங் 2 பேர் 2 பேர் 2 பேர் 2 பேரை வர வச்சு ஒரு அளவு புரிய வச்சு அப்போ தான் உங்களுக்கு இருக்கு. எல்லா ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய ப்ராடக்ட் கிராசரிஸ்லாம் வரப்போகுது. அதுக்கப்புறம் ரீபர்ச்சேஸ் வரப்போகுது. ரீபர்ச்சேஸ்னா கட்டாயம் வர அந்த ரீபர்ச்சேஸே இல்லை. உங்களுக்கு ரீபர்ச்சேஸ் அப்படின்னு அதுக்கு ஒரு வருமானம் கொடுக்க போறாங்க. அது வேலைட்டுக்கு போகுது சார். கரெக்டா சார் சொல்றது? அந்த வேலைட்டு மூலியமாக நீங்க கிராசரிஸ் வாங்கி கொள்ளலாம் அந்த அளவுக்கு அடுத்த பிளான்கள்லாம் வரப்போகுது. இதையெல்லாம் நாங்கள் தெளிவுபடுத்தி தான் ஃபர்ஸ்ட் மீட்டிங். இனிமேல் வாரமான புதன் அதை அடுத்து அந்த நோக்கி பயணப்படுவதா இருந்தால் நம்ம பண்ணலாம்னு சொல்லி தான் நாங்கள் முடிவெடுத்து இதை ஆரம்பிச்சிருக்கோம். இல்லைன்னா அசோசியேட் வருமானம் வருமா சார்? அவர் வரவே வராது. நாங்கள் ஒரு பண்ணிட்டு இருப்பார், இவருக்கு வருமானம் வரும். அசோசியேட் எங்கேருந்து வருமானம் வரும்? எல்லாரும் வச்சா தானே சார் வரும். அப்ப எல்லாருக்கும் என்ட்ரி இருந்தா இந்த இதை போட போறோம். ABC உங்க பேர்ல யாரு போட்டாலும் 31ஆம் தேதி உள்ள இந்த ஆஃபரு இப்படியே அந்த வாட்சை கட்டி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஒரு கோல்டு வாட்ச் தரப்படும் சார். ஒரு கிளாப் கொடுக்கலாம் சார். என்ன சார், நானா லட்ச ரூபாயா சார் கேட்கறேன்? 3 ஐடி சார். 3 ஐடி நீங்க இண்டிவிஜுவலாக போட்டிருக்கணும். இப்போ நான் தான் என் ஒய்ஃபு என் பிள்ளை யார் பேரில் போட்டுருக்கோம். ஆனால் ஏஐடி 3 ஐடி மூலமாக டீம் மூலியமாக கூட பண்ணார் சார். அதெல்லாம் வேணாம் சார், அவங்களே போட்டுருந்தாரு. ஆனால் நான் சொல்கிறேன், இங்கே பாருங்க பாய், அவர் பாருங்க கையை காட்டு, அவன் பாரு கட்டிக்கிறார் பாருங்க, நல்லா இருக்கா? கம்பெனியுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் அவர் ஒரு பரிசு அறிவிக்கிறார் இந்த டீமுக்காக. அடுத்த வாரம் நம்ம டூர் அறிவிக்க போகிறோம். மாசத்துக்கு ஒரு டூர் அறிவிக்க போகிறோம். இப்போ அவர் ஒரு பரிசு அறிவிக்கிறார். ப்ளீஸ் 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 டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
Good evening friends.
Very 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 good evening.
Good evening friends. Good evening. Good evening.
Very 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 good evening.
Good evening. Good evening. Good evening. சரி, குட் மார்னிங். யாருக்கெல்லாம் கோடீஸ்வரனா ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ, குட் ஈவினிங். ஐயோ, கோடீஸ்வரன் ஆசை எல்லாருக்குமே ஹார்ட் அட்டாக் வரும். வருமா வராதா? வரும். நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. ஏன்?
கை தட்டுறது உண்மை. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம், இது உண்மை. கை தட்டுறதன் மூலயமா ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, ஒரு வாய்ப்பு நம்மளை தேடி வந்திருக்குன்றதை நாம தான் உணரணும்.
ஏங்க
ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு ரீபர்ச்சேஸ் இன்கம் சொல்லிட்டு ரீபர்ச்சேஸ் இன்கம் கட்டாயமாக ஃபியூச்சரில் கொண்டு வர போகிறாங்க. ஸ்பெஷல் இன்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து ஸோ யாரெல்லாம் வந்து ட்ரை செட் போடுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து சார் வந்துட்டு வாட்ச் வந்து கிஃப்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ அதுக்கு டேட் வந்து என்ன கொடுத்துருக்கிறாருன்னா 19 இதிலிருந்து 31ஆம் தேதிக்குள்ளே கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து யாரெல்லாம் 7 சைட் ஓப்பன் பண்ணுறாங்களோ அவங்களோட எக்ஸிக்யூட்டிவ் பேக் ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. சார் அப்போ சார் ஓகே சார், சென்னைக்கு இருக்குது, சென்னைக்கு நீங்கள் என்ன சார் கிஃப்ட் கொடுக்க போகிறீங்க? இது உங்கள் டீமு தானே, நீங்கள் தானே டீமுக்கு வந்து இதுவாக இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்கன்னு சார் கேட்டிருக்காரு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, யாரெல்லாம் கோல்டு முடிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே 10 கிராம் சில்வர் காயின். அப்போ நீ 4000 பேக்கேஜில் வா சொல்கிறாங்களா இல்லையா? ஆனால் இங்கே அந்த சீன்லாம் கிடையாது சார். எந்த பேக்கேஜில் வேணா வா. 6500 ரூபாய்க்கு எடுக்கிற அதே விஷயம் தான் 2600 ரூபாய்க்கு எடுக்கிற ரூம். சீலிங் எல்லாருக்கும் காமன் தான். 400 பிவி, லெஃப்டில் 400, ரைட்டில் 400.
அதுதான் சொன்னார் வாலி சார், 1000 பேர்னாரு. 1000 மினிமம். பட் நம்மளோட டார்கெட்டு மினிமம் 3000 பேர். 100% நீங்கள் எங்களுக்கு பின்னாடி இருக்கும் போதும், டீமாக நம்ம எல்லாம் ஒன்றா அசோசியேட்டாக இருக்கும் போதும் 3000 மெம்பர்ன்றது 100% possible. Yes sir, yes sir, 100% possible. இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் நீங்கள். Sir please sir, please sir.
இது ஆரம்பித்த உடனே ஒரு வாரத்துக்கு முன்னே ஃபஸ்ட் ஐடி கொடுத்தார் குமார், நெய்குமார். அவர் இது எங்களுடைய அன்புக்குரியவர். ஏதோ சொல்றீங்க, புடி, எத்தனையோ போட்டீங்க, அதில் ஒன்று புடி, ஆனால் நல்லது தான் சொல்லுவீங்கன்ற அந்த ஒரு என்ன அன்போடு இருப்பார். அவருக்கு நம்ம சார் அவர்கள் சாலை பற்றி அவருக்கு மரியாதை செய்வார்.
Sir கொஞ்சம் பவர்ஃபுல்லாக கை தட்டலாம் இல்லையா?
முதல்ல ஐடியா ஒரு 2600 ரூபா கொடுத்தாரு. வித் ஒரு பர்மிஷன், ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் மட்டும் ஒன்று, நீங்கள் தெளிவாக இருங்க. எந்த ஐடியில் போட்டாலும் நமக்கு மத்தியானம் வரைக்கும் 4000 ரூபாய். நான் சின்ன ஐடியில் போடுறேன்னா அதிகமாக ஒரு ஆஃப் the director company ராணிப்பேட்டையில் இருக்குது. இப்போ அடுத்து நம்ம சென்னையில் பெரிய ஆஃபீஸ் கொண்டு வர போகிறோம். நான் என்னுடைய கனவு, என்னுடைய எய்ம், இறைவனுடைய அருள், முருகப்பெருமான் அருளால் கரெக்டாக இருந்தால் வெகு விரைவில் நம்ம கிராண்டான மிகப்பெரிய அலுவலகத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுடைய அருளால் எல்லோருடைய உழைப்புகள் இருக்கும். சார் ஒரு 2 வார்த்தை மட்டும் உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் கேட்டுக்கலாம், டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் கேட்டுக்கலாம்.
Okay sir, thank you sir.
Thank you sir.
Okay, so எல்லாருமே ரொம்ப சூப்பராக கவனிச்சு பண்ணீங்க. ஸோ எல்லாருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். எல்லாம் கொஞ்சம் உற்சாகமான நல்லா இருக்கும். என்ன பேய் படம் தானே ஓட்டினாங்களோ? இல்லை இல்லை, காசு தானே, காசு ஏதாவது வேணும்னு சொல்லுவோமா? கரெக்டுண்ணா ஐயா, காசு வேணும்னு சொல்லுவோமா? அது எப்படி சொல்லுவோம்
Raja பாய் டீ கொடுக்கல?
சார்? கரெக்டா? மூச்சு போனாலும் காசு தேவை சார்,
ஆமாம், இல்லைன்னா பாடியே போகாது
மதிக்க மாட்டாங்க சார்.
சார்.
கரெக்டுங்களா?
உண்மைங்க, அவ்வளோதான்.
உண்மைதானே சார்? ஏன்னா சார் இங்கே வந்து ரியாலிட்டி ப்ராக்டிக்கல் தான் நம்ம பேசணும். கரெக்டுங்களா? மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் கஷ்டப்படுறேன், எனக்கு காசு வேணும்னு சொல்லுவாங்க. மூச்சு போனதுக்கப்புறம் அன்னைக்கு தான் தேவை.
அப்போ தான் அதிகமாக தேவைப்படுது. இப்போ
கரெக்டா சார்? ஐடி கேட்டாரு சார், இப்பயே 3 ஐடி போடுறேன் சார். நீங்கள் சொல்லிட்டீங்க, எல்லாருமே நாங்கள் 3 ஐடி போட்டுறோம், நீங்களும் ஐடி போட்டுங்க. நடக்குமா சார்? ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் கூட்டு முயற்சி தான் சார். சரிங்களா? நம்ம கம்பெனி E2E யாருமே கேட்கல, உள்ளே இருக்கவங்க பேச வேண்டாம். இன்னைக்கு வந்தவங்க கேட்கணும்ல சார். ஏன்னா அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கும்ல. E2Eனா என்ன
N to N.
sir?
N to N.
N to N. Okay, வேற any idea? End to end. Okay, right. அப்புறம் ஸோ ரொம்ப simple sir, easy to earn, எளிமையாக சம்பாதிக்கலாம். ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா ரிஸ்க் இல்லாத ஒரு ஜாப் சார். எவ்வளோ சார் பேக்கேஜ்லாம் சொன்னாங்க? பேசிக் பேக்கேஜ் 2600 ரூபாய் சார். இன்னைக்கு நீங்க ஒரு பிவிஆர் தேட்டர் ஃபேமிலியோட படத்துக்கு போயிட்டு வந்து எவ்வளோ சார் செலவாகும்? அதுக்கு தான் சார் அந்த. ஆனால் இங்கே 2600 ரூபாயில மாதம் லட்சம் தரேன்னு சொன்னாங்களா? தரேன்னு சொன்னாங்களா சார்? வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. வேலை செஞ்சா வரும். செஞ்சா வருமா சார்? சார் செஞ்சா வருமா சார்? செஞ்சா வருமா? செஞ்சா வரும். ஏன் செய்யக்கூடாது? எல்லாருமே சொன்னீங்களா அட் டைம் சார் செஞ்சா வரும். கரெக்டா சார்? 2600 ரூபாய் என்ன ரிஸ்க் இருக்கா சார்? இல்லை சார், 2600 ரூபாய் என் லைஃப் டைம் யூஸ் ஆகும். 2600 ரூபாய் தான் நான் உயிர் வாழ்வேன். கரெக்டா சார்? நாளைக்கு எல்லாம் பாசிட்டிவ் பேசுறாங்க சார். இவ்வளோ நேரம் வந்து நிறைய நாங்கள் அடி வாங்கணும், மிதி வாங்கணும், அங்கே போனோம், இங்கே போனோம், ஏமாந்தோம், டெவலப் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு எண்டிங் பாயிண்ட் வரும் இல்லையா? அந்த எண்டிங் பாயிண்ட் தான் E2E. நீங்கள் சொன்னது தான். இதுக்கப்புறம் நான் ஏமாறவே மாட்டேன், அதுக்கான எண்டு. கரெக்டா சார்? இதுக்கப்புறம் எந்த இதுலையும் எனக்கு ஏமாற்றம் கிடையாது. ஏன்? நான் கொடுத்த காசுக்கு ப்ராடக்ட் வந்துருச்சு. கம்பெனிக்காக இந்த நிறுவனம் உருவாகல சார், லீடர்ஸ்க்கான உருவான நிறுவனம் தான். நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறேன். 2600க்கு ப்ராடக்டை கொடுத்து 600 ரூபா பேர் மேட்ச், சீடிங் 4000 ரூபாய், 8000 ரூபாய், மாதம் 5,40,000 ரூபாய். எந்த நிறுவனமும் நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம் சார். ஏன் அப்படின்னா இங்கே எனக்கான நிறுவனமாக இதை உருவாக்கலை, உங்களுக்கான நிறுவனமாக உருவாக்கிறதுனால தான் நான் இங்கே போல்டாக சேலஞ்ச் பண்ணுறேன். ஓகேங்களா சார்? இப்போ உங்களுக்கு அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க சார். ஏதாவது கேள்விகள் கேட்கணும் இருந்தால் நீங்கள் வாலி சார் கேட்கணும், அதுக்கு மேலே இருக்கிற வரணும், அங்கே வரணும், அங்கே வரணும், சுற்றி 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 கடைசியாக எங்கே சார் வரும்?
இப்போ நானே உங்களுக்கு முன்னாடி இருக்கேன், தாராளமாக கேட்டுக்கலாம் இல்லையா? ஸோ உங்களுக்கான கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம் சார்.
சார், மூணு மூணு ஐடி, ஆறு ஐடி, ஒரு ஐடி கிளாப் கொடுக்கலாம் சார்.
பழனி sir, Kumar sir.
encourage பண்ணுங்களேன் Sir.
நான் ஒவ்வொருத்தராக வாங்கிக்கலாம்.
ஏன் சார் ஐடி போடலாம்ல?
இருங்க, உட்காருங்க. ஒவ்வொருத்தராக.
ராஜேந்திரன் சார், நீங்க ஐடி.
Sir photo sir Satish
இருங்க இருங்க, வரேன் சார்.
sir Satish.
Sir, எல்லாருக்கும் தெரியணும் சார். உள்ள வாங்க, நீங்க உள்ள வாங்க.
ராஜா பாய் அங்கே
பாய், உள்ள நிலை. ஓகேவா சார்? சார், அவரை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுங்க சார். நீங்க போங்க சார்.
சார் சார் சாம் சார் வாங்க சார்.
இருங்க இருங்க.
Sir okay.
இருங்க சார். ஓகே.
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விஜயகுமார் சார் இருங்க. விஜயகுமார் சார்,
உட்காருண்ணா.
விஜயகுமார் சார்.
இதெல்லாம் எழுதி கொடுத்தா தானே போட முடியும். அது எப்போ என்ன பண்ணிடலாம். உட்காருங்க.
எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். ஏறுங்க.
உங்க கையெழுத்து போடுங்க. நீ பேங்க் டீட்டெயில்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் எழுதிருக்கீங்களா?
நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு.
Okay okay, அனுப்பு. PAN number, PAN number, Aadhaar.
வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு.
Sir இங்கே பாருங்க தலைவரே, யாருக்கு இருந்தால் நாங்கள் தான் கீழே போட போகிறோம். பார்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸ்டாம்பு கூட கீழே போட்டு.
2000.
வாங்க சார், நீங்க வாங்க சார். சார் கையில் போதும், கேஷ் கொடுத்தாங்க.
என்ன?